பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகளில் பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறோங்க. இருந்தாலும் இன்னைக்கு என்ன தெரியுங்களா பார்க்க போறோம்? ஆவாரம் பூ என்சைம் நம்ம எப்படி பண்ணணுங்கிறது விரிவாக கொடுக்க போறோங்க. அதுக்கு தேவையானது என்னென்னங்கிறது பூரா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணுங்க. அதுதான் மிக முக்கியம். இந்த கண்டெய்னரில் வந்து ஐம்பது கிலோ பிடிக்கும். அதில் எப்படி பண்ணணுங்கிறது அந்த கணக்கையும் நாங்கள் சொல்கிறோங்க. நம்ம பயோ என்சைம் செய்யறதுக்கு வேண்டிய பொருட்கள் என்னன்னு பார்த்துக்கலாங்க. நான் பாருங்க கண்டெய்னரு, இந்த மாரி கண்டெய்னரு. அடுத்தது நான் பாருங்க பிளாஸ்டிக் சீட்டு. எல்லாத்த விட முக்கியங்க இந்த மாரி டைட் பண்ணுறதுக்கு இருக்கணுங்க. நாட்டு சக்கரை, ஆவாரம் பூ, வாட்டர். அதோட முக்கியங்க வேயிங் ஸ்கேலுங்க. இது எல்லாமே கிலோ கணக்கில் நம்ம போடணுங்க. அளவுகள் என்னங்கிறது விரிவாக பார்க்கலாங்க. பயோ என்சைம் பண்ணுறதுக்கு நான் சொல்கிற அளவுகளை பார்த்துக்குங்க. ஒன்று is to மூணு is to பத்து is to ஒன்று. நாங்கள் மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுனால இதுமாரி பெரிய கண்டெய்னர் எடுத்து வச்சிருக்கிறோம். நீங்கள் உங்கள் கண்டெய்னருக்கு தகுந்த மாதிரி அளவுகளை நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கிங்க. இந்த கண்டெய்னரோட கெப்பாசிட்டி ஐம்பது கிலோ வாட்டர் பிடிக்கிங்க. அதை வந்து நம்ம பதினஞ்சால டிவைட் பண்ணணும் அப்படின்னா ஒரு பங்கு வந்து மூணு புள்ளி மூணு மூணு. அதனால நாட்டு சக்கரை மூணு கிலோ முந்நூறு கிராம் எடுத்து வச்சிருக்கிறோங்க. அதுக்கு அடுத்தது ஆவாரம் பூ. ஆவாரம் பூ வந்துங்க மூணு பங்கு அப்படிங்கிறப்ப மூணு புள்ளி மூணு மூணு இன்ட்டு மூணு போட்டோம்னா பத்து கிலோ வருங்க. அடுத்தது வாட்ரு. வாட்ரு வந்து பத்து பங்கு மூணு புள்ளி மூணு மூணு அப்படிங்கிறப்ப இங்க பாருங்க முப்பத்தி மூணு கிலோ பிடிக்குங்க. இது பூராமே நம்ம இதுல ஊத்தி வச்சிடணுங்க. மீதி இருக்கிறது வெற்றிடங்க. இதுதான் நம்மளுடைய ஃபார்முலா. இதே போல நீங்களும் பண்ணுங்க, சிறப்பா இருக்குங்க. இந்த பாத்திரத்துல வந்துங்க நம்ம ஆர்டினரி வாட்டருங்க, கிணத்து தண்ணியா இருந்தாலும் சரி, போர் வாட்டரா இருந்தாலும் சரி, எந்த வாட்டரா இருந்தாலும் சரி, இதுல நம்ம ஊத்திடலாங்க. முப்பத்தி மூணு கிலோ ஆர்டினரி வாட்டர் இதுல ஊத்தி வச்சாச்சுங்க. அடுத்தது நம்ம நாட்டு சர்க்கரை போடணுங்க. நம்ம ஆர்டினரி வாட்டரை ஊத்தியாச்சுங்க. அடுத்தது நாட்டு சர்க்கரை போட்டாச்சுங்க. நல்லா கலந்து விடணுங்க. நல்லா கலந்து வச்சாச்சுங்க. வாட்டரையும் நாட்டு சர்க்கரையும் நல்லா கலந்தாச்சுங்க. நம்ம பாருங்க, சத்தியமங்கலம் காட்டுல இருந்துங்க ஆவாரம் பூ பறிச்சுக்கிட்டு வந்து நிழல் காய்ச்சல் போட்டு வச்சிருக்கிறோங்க. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கிட்டு நல்லா கலக்கி விடணுங்க. இப்ப பாருங்க, ஆவாரம் பூ வந்து நிழல் காய்ச்சல் போட்டு வச்சிருக்கிறோம். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கிட்டே நம்ம கலக்கி விடலாங்க. அதே மாதிரிங்க நம்ம சித்த மருத்துவத்துல ஒரு பழமொழி உண்டு இருக்குதுங்க. என்னன்னு பாக்குறீங்களா? ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படிங்கிறது சித்த மருத்துவத்துல அவ்வளோ பெரிய அருமையான பழமொழியெல்லாம் இருக்குதுங்க. நம்ம பத்து கிலோ ஆவாரம் பூ இதுல போட்டிருக்கிறோங்க. பாத்தீங்களா, ஒரு பங்கு ஸ்பேஸ் சொன்னோம் பாத்தீங்களா, இதுதாங்க இந்த ஸ்பேஸு. இந்த ஸ்பேஸ் வந்து கம்பல்சரி இருக்கணுங்க. அப்பதான் வந்து நமக்கு பர்முடேஷன் ஆகும். புரியுதுங்களா? அது அதுக்கு பிறகு மிக முக்கியங்க, இந்த பாருங்க, இந்த மாதிரி கவரை போட்டு மூடணுங்க. இந்த மாதிரி கவரை போட்டு மூடி அதுக்கப்புறம் தாங்க இந்த கவரை போடணும். உள்ள இருக்கிறது வந்து காலை மாலை இரண்டு வேளையும் முதல் முப்பது நாளைக்கு நம்ம திறந்துட்டு திறந்துட்டு கலக்கி விட்டுட்டு மூடணுங்க. இதுதான் இதுல மிக சிறப்பான விஷயம். இதை பண்ணணுங்க. அதுக்கு அடுத்த முப்பது நாள் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை திறந்துட்டு மூடணும். அதுக்கு அடுத்த முப்பது நாள் வந்து திறக்கவே கூடாதுங்க. இது போல செஞ்சோம்னா தாங்க நமக்கு அருமையான பயோ என்சைம் கிடைக்குங்க. இது போல நிறைய வீடியோக்கள் நாங்கள் கொடுக்க இருக்கிறோங்க. அதனால நம்மளுடைய cinmax சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.